அனைவருக்கும் வணக்கம். நானும் என்னோட பொண்ணும் கையில மருதாணி வச்சிருக்கோம். ரொம்பவே அழகா பிடிச்சிருக்கு. இது பார்த்தீங்கன்னா, நாங்க ஃப்ரெஷ்ஷா மருதாணி இலைகளை பறிச்சு அரைச்சு நாங்க கையில வைக்கல. காஞ்ச மருதாணி இலைகளை அரைச்சு அந்த பொடி பண்ணி வச்சிருந்ததை தான் நாங்க இப்ப கையில வச்சிருக்கோம். எவ்வளவு அழகா பிடிச்சிருக்கு பார்த்தீங்களா? போன வருஷம் சம்மர் வெக்கேஷனுக்காக நாங்கள் இந்தியா போயிருந்தோம். அப்போ நாங்கள் மதுரைக்கு எங்கள் பெரியம்மா வீட்டுக்கு போயிருக்கும் போது அவங்க எனக்காக இந்த பொடி கொடுத்தாங்க. இந்த மருதாணி பொடி பார்த்தீங்கன்னா அவங்க வீட்லேயே மரம் வச்சிருக்கிறாங்க. அந்த மரத்துலேருந்து இலைகள்லாம் பறித்து நிழல்லே காய வச்சு பொடி பண்ணி வச்சுருந்தாங்க. அதை எனக்கு கொடுத்தாங்க. நீ கைக்கும் வைக்கலாம், நல்லா இருக்கும், நல்லா பிடிக்கும் அப்படின்னு சொன்னாங்க. நான் கைக்கு இந்த அளவு பிடிக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. இந்த மருதாணி பொடியை நான் கொஞ்சம் லெமன் ஜூஸ் விட்டு மிக்ஸ் பண்ணி நைட்டு வச்சுட்டேன். நான் எதுக்காக கலந்து வச்சேன் அப்படின்னா, நான் என்னோட தலை முடிக்காக நான் இதை கலந்து வச்சிருந்தேன். ஆனா பாத்தீங்கன்னா அடுத்த நாள் எடுத்து பார்த்தா அதை தொட்டு பார்க்கும்போதே பாத்தீங்கன்னா அந்த ரொம்ப வலுவழுப்பா இல்லாம கொஞ்சம் நம்ம அம்மியில இல்ல மிக்சியில வச்சு அரைக்கும் போது கொஞ்சம் கொரகொரப்பா இருக்கும் இல்லையா, அது மாதிரி இருந்துச்சு. நானும் என்னோட பொண்ணும் எங்க கையில வச்சோம். பாத்தீங்கன்னா ரொம்ப அழகாவே பிடிச்சிருச்சு. ஆனா ஒரே ஒரு கஷ்டம் என்னன்னா, இது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் திக்கா இல்லாம கொஞ்சம் தண்ணி மாதிரி இருக்கிறதுனால அப்படியே அப்பப்ப ஒழுகிக்கிட்டே இருந்தது. அதனால நாங்க கொஞ்சம் அதை மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணி விட்டுட்டே இருந்தோம். கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி அதை சரி பண்ணி விடுறது ஒர்த்து தான். ஏன்னா அடுத்த நாள் பாத்தீங்கன்னா ரொம்பவே அழகா நம்ம மருதாணி இலை புதுசா நம்ம பறிச்சு ஃப்ரெஷ்ஷா பறிச்சு நம்ம அரைச்சு கையில வச்சா எப்படி இருக்குமோ அது மாதிரி நல்லாவே பிடிச்சிருந்தது. கொஞ்சம் தண்ணியா இருந்ததுனால நெகத்துல வந்து நல்லா இன்னும் டார்க்கா பிடிக்கல. இப்ப இந்த கொஞ்ச நாளா தான் என் பொண்ணு அதிகமா கையில மருதாணி வைக்காம இருக்காங்க. இல்லாட்டின்னா அவங்க மெஹந்தி அந்த கோன் இருக்கு பாத்தீங்களா, அதை வச்சுனாலும் ஃப்ரீக்வெண்டா அவங்க கையில எப்பவுமே மருதாணி இருந்துட்டே இருக்கும். அந்த அளவுக்கு அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அடுத்த நாள் என்னோட இன்னொரு கைக்கும் நான் மருதாணி வச்சுட்டேன். இருந்ததை மிச்சம் இருந்ததை வச்சுட்டேன். பாத்தீங்கன்னா ரொம்பவே அழகா பிடிச்சிருந்தது. இது வந்து எங்களுக்கு ஒரு பெரிய சர்ப்ரைஸா இருந்தது, நினைச்சே பார்க்கல. நம்ம கடையில வாங்குற பொடிக்கு பதிலா இந்த மாதிரி நம்ம எப்பெல்லாம் ஊருக்கு போறோமோ அப்ப இந்த மாதிரி மருதாணியை நல்லா பறிச்சு நல்லா காய வச்சு பொடி பண்ணி எடுத்துட்டு வந்தா நம்ம தலை முடிக்கும் போட்டுக்கலாம், கைக்கும் வச்சுக்கலாம். ரொம்பவே நல்லா இருக்கு. நமக்கும் நேச்சுரலா ஒண்ணு கிடைக்குதே அப்படின்ற ஒரு மகிழ்ச்சி இருக்கும். வெளிநாடுகள்ல இருக்கிறவங்க எப்பெல்லாம் நம்ம ஊருக்கு வர்றோமோ அப்ப நமக்கு தேவையான அந்த கருவேப்பிலை இலை, நொச்சி இலை, முருங்கை இலை, செம்பருத்தி இலை அப்படின்னு சொல்லி நமக்கு தேவையான இந்த இலைகள் எல்லாம் பறிச்சு காய வச்சு நாங்க எடுத்துட்டு வருவோம். இப்ப அந்த லிஸ்ட்ல மருதாணி இலையும் சேர்ந்துருச்சு. இந்த வீடியோ உங்க எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.